Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு தாலுகா மின்னாம்பள்ளி பகுதியில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பாக குடிநீர் குழாய் அமைக்கும் பணி நடந்துட்டு இருக்கு. ஜேசிபி வாகனத்தை கொண்டு குழி தோண்டும் போது பூமிக்குள்ள உலோக சத்தம் கேட்டிருக்கு. உடனடியாக அந்த இடத்துல தொழிலாளர்கள் தோண்டிய போது 2 அடி உயரம் 21 கிலோ எடை கொண்ட ஐம்பொன்னாலான அம்மன் சிலை கிடைச்சிருக்கு. பூமிக்குள்ள இருந்து மீட்கப்பட்டுள்ள தலையில கிரீடத்தோட இருக்கிற இந்த சிலைக்கு 4 கைகள் இருக்கு. ஒரு கையில சூளம், ஒரு கையில உடுக்க, ஒரு கையில சிலம்பு, ஒரு கையில சங்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலையை மீட்ட தொழிலாளர்கள் அப்பகுதி கிராம நிர்வாக அலுவலர் ராஜமாணிக்கத்திடம் சிலையை ஒப்படைச்சிட்டாங்க. அவரும் அதை கொண்டு போய் திருச்செங்கோடு தாசில்தார் கிருஷ்ணவேணிவாசம் ஒப்படைச்சிருக்கார். தற்போது திருச்செங்கோடு கருவூலத்தில் வைக்கப்பட்டிருக்க இந்த சிலை வைணவ அடையாளங்களோட இருக்கு. அநேகமா இது விஷ்ணுவுடன் இருக்கும் சீதேவி பூதேவி சிலையா இருக்கலாம் முன்னும், இல்ல இது சோழர் கால சிலை வடிவமைப்புல இருக்கு, இது 19ஆம் நூற்றாண்டு சேர்ந்ததா இருக்கலாம்னு சொல்றாங்க. இருந்தாலும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தொல்பொருள் ஆய்வாளர்களை கொண்டு ஆய்வு செய்து அறிவித்தால்தான் இது என்ன சிலை, எந்த காலகட்டத்தை சார்ந்தது, இதோட மதிப்பு என்ன என்பது தெரிய வரும். தொடர்ந்து இது போன்ற திருச்செங்கோடு பகுதி தகவல்களை தெரிந்து கொள்ள VM Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.